உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி பிரச்சனை வருது, தம்பதிகளோட ஒற்றுமை வந்து நல்லாவே இல்லை, எப்போ பார்த்தாலும் வந்து ஏர்மாறா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை ஆன்மீக ரீதியா வந்து சரி பண்ணலாம். இது எப்படி பண்றது அப்படின்றத இந்த வீடியோவோட முடிவுல சொல்றேன். இந்த வீடியோவை முழுசாவே பாருங்க. கணவன் மனைவியா இருக்கக்கூடியவங்க அடிக்கடி பிரச்சனை வருது அப்படின்னா நீங்க ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்து காலையில வந்து குளிச்சுட்டு நேரா வந்து பள்ளியறை பூஜையில வந்து கலந்துக்கணும். இந்த பள்ளியறை பூஜை எங்க பண்ணுவாங்க அப்படின்னா சிவன் கோயில்ல பண்ணுவாங்க, முருகப்பெருமான் கோயில்ல பண்ணுவாங்க. பள்ளியறை பூஜையில வந்து கலந்துக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா பெருமாள் வந்து லட்சுமி கூட, சிவன் வந்து பார்வதி கூட, அதே மாதிரி முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை கூட இருக்காரோ அதே மாதிரி காலையில வேலையில நீங்க போய் அவங்கள வழிபடும் போது பள்ளியறை பூஜையில இருக்கக்கூடிய சில வைப்ரேஷன்ஸ் வந்து உங்க லைஃபையுமே மாத்தும். நீங்க தொடர்ந்து பள்ளியறை பூஜையில வந்து போறீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. நீங்க ஒருவேளை வந்து மதுரையில இருக்கீங்க அப்படின்னா மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகலாம். அதே மாதிரி சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா திருவல்லீஸ்வரர் கோயில் போகலாம். வடபழனியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோயில் கூட போகலாம். அங்கெல்லாம் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்க லைஃப் வந்து நல்லபடியா மாறும். உங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகளா வந்து நீங்கும். அதே மாதிரி குழந்தை செல்வம் இல்லைன்னா கூட உங்களுக்கு சீக்கிரமாவே குழந்தை பிறக்கும். நைட் அதே மாதிரி எல்லா சுவாமியுமே வந்து பாத்தீங்கன்னா பள்ளியறைக்கு கொண்டு போய் அவங்கள சாந்தப்படுத்துவாங்க. இந்த பள்ளியறையை சாந்தப்படுத்துறது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சாந்தி பூஜைன்னு சொல்லுவாங்க. நீங்க அந்த டயத்துலயும் போய் அவங்கள சாந்தமா வழிபட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை சுபிட்சமா மாறும். தம்பதியினர் உங்களுக்கு இடையில வந்து வரக்கூடிய சில சிக்கல்கள்லாம் தீர்ந்து நிவர்த்தியாகி ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. அஸ்ட்ரோ நியூமரோ வாஸ்து இது சம்பந்தமா ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா டைரக்டா எனக்கு டிஎம் பண்ணுங்க. உங்களுக்கு உடனடியாக நான் ரெஸ்பான்ஸ் பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Mani Decoder சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.